டேய், இப்பதான் உன் பழைய லவ்வரை பார்த்துட்டு வரேன்.
காரு டயர்ல ஒண்ணு கடிக்கிற நாய்க்கு காதல் கேக்குது.
ஓனர, என் ராஜபாளையம் வெள்ளச்சி எப்படி இருக்கா?
நல்லா இருக்காடா.
இவன் கூட இருந்திருந்தா நாசமா போயிருப்பான்.
இன்னும் என் நினப்போட இருக்காளா ஓனர?
மூணு புள்ளையோட இருக்கா.
மனசு குளிர்ந்து போச்சுடா. புள்ளைக்கு அப்பா யாருடா?
அவன் இவளை விட்டுட்டு ராஜபாளையம் போயிட்டான்டா.
ஓனர, அவளை புள்ளைய விட்டுட்டு வர சொல்லியா, நான் ஏத்துக்கிறேன்.
கேட்டிங்களா? அவ சுத்தமான ராஜபாளையத்துக்காரி. மூணு ஆம்பளை புள்ளைய பெத்து வச்சிருக்கா. நீங்க யாராவது அந்த புள்ளைய வாங்கிட்டீங்கன்னா இவன் அவ லவ்வரோட சேர்ந்து போடுவான். அவன் காதல் உங்க கையில தான் இருக்கு.
எப்படி விளம்பரம் பண்றான் பாத்தியா?
இது விளம்பரம் இல்லடா. அண்ணன் வீட்டு நாய் குட்டி போட்டிருக்கு. ராஜபாளைய நாய்க்குட்டி 10,000 15,000 போயிட்டு இருக்கு. இவர் வெறும் 7,000 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. அது நம்ம நண்பர்களுக்கு கிடைச்சா சந்தோஷம் தானே.